திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டீட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டிப்பதகர் பயனறியாரே.
திருச்சிற்றம்பலம். எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன்ன என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். எட்டிப்பழம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த எட்டி மரத்தில் பழுத்த பெரிய பழங்கள் ஒருவருக்கும் பயன்படாது வீழ்ந்து அழிந்தால் ஒப்பனவாகிய பொருந்திய நல்லறம் செய்யாத உலோபி இருக்கிறானே, அவனது பொருள் வட்டி மிக பெறுதலாலே குவிந்து மண்ணில் குழி பறித்து புதைக்கப்பட்டு ஒழிவதே ஆகும். பட்டிகளாகிய தீவினையாளர் அறத்தின் பயனை அறியார் ஆகலான். எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன என்று கூறுகிறார். எப்படி என்றால் என்ன? காட்டில் எட்டி மரம் பழுத்து பெரிய கனிகள் குலுங்கினாலும் அதை கசப்பு மற்றும் நஞ்சு கொண்டவை, அவை தானாகவே கீழே விழுந்து அழுகி போகுமே தவிர ஒரு பறவையோ அல்லது மனிதனோ அதை உண்ணவே முடியாது. ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம். அதுபோலவே நமக்கு கிடைத்த செல்வத்தை கொண்டு ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களின் செல்வமானது என்னாகும்? யாருக்கும் பயன்படாமல் இருக்கும். வட்டி கொண்டீட்டியே மண்ணின் முகந்திடும். அதாவது அவர்கள் பிறரை துன்புறுத்தியும் அதிக வட்டி வாங்கியும் பணத்தை சேகரித்து அதை அனுபவிக்க தெரியாமல் மண்ணுக்குள் புதைத்து வைப்பார்கள். வட்டிப்பதகர் பயன் அறியாரே. அத்தகைய கொடியவர்கள் செல்வத்தை ஈட்டுவதின் மூலம், அதாவது உண்மையான நோக்கம் ஈகை கொடுத்தல் என்பதை அறியாத அறிவிலிகள் ஆவர். இதற்கான ஒரு குட்டி கதையை நாம் பார்க்கலாம். ஒரு ஊரில் சோமசுந்தரம் என்ற ஒரு நிலச்சுவான்தார் இருந்தார். அவருக்கு பணம் என்றால் உயிர். ஊரிலேயே அதிக வட்டிக்கு கடன் கொடுப்பவர் அவர்தான். யாரிடமாவது கடன் கொடுத்தால் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரிந்தாலும் இரக்கப்படாமல் வட்டியோடு வசூலித்து விடுவார். அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு பெரிய எட்டி மரம் இருந்தது. ஒரு முறை அது நிறைய பழங்களுடன் காட்சியளித்தது. அந்த ஊருக்கு வந்த ஒரு துறவி சோமசுந்தரத்தின் கஞ்சத்தனத்தை பற்றி கேள்விப்பட்டார். அவரை திருத்த எண்ணி அவர் தோட்டத்தின் அருகில் வந்து அமர்ந்தார். சோமசுந்தரம் அந்த வழியாக வந்த பொது துறவி எட்டி மரத்தை பார்த்தார். பெருமூச்சு விட்டார் சோமசுந்தரம். சாமி, எட்டி பழத்தை பார்த்து ஏன் பெருமூச்சு விடுகிறீர்கள் என்று கேட்டார் அந்த கருவி. அதற்கு துறவி, பாவம் இந்த மரம், இத்தனை பழங்களை தாங்கி நின்றாலும் இதற்கு ஒரு நன்றி கடன் கூட கிடையாது. பசியால் வாடும் ஒரு காக்கை கூட இதை தொடாது. இது மண்ணில் விழுந்து வீணாவதற்கே பிறப்பெடுத்திருக்கிறது. இதை பார்க்கும்போது உன் செல்வம்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது என்றார். சோமசுந்தரம் அதிர்ந்து போனார். துறவி தொடர்ந்தார். நீ சேர்க்கும் செல்வமும் இந்த எட்டி பழம் போன்றது தானப்பா. உன் கண்முன்னே மக்கள் பசியால் வாடும்போது நீ பணத்தை பொட்டி வைத்திருக்கிறாய் அல்லவா? நீ இருந்த பிறகு உன் பிள்ளைகளோ அல்லது திருடர்களோ அந்த பணத்தை எடுப்பார்கள். ஆனால் உனக்கு புண்ணியம் என்ற பலன் கிடைக்காது. எட்டிப்பழம் மண்ணுக்கு போவது போல உன் செல்வமும் உனக்கு பயனில்லாமல் மண்ணுக்குத்தான் போகும். அப்போதுதான் சோமசுந்தரத்திற்கு திருமூலரின் அந்த திருமந்திர பாடலின் உண்மை பொருள் விளங்கியது. தான் சேர்த்து வைத்த செல்வத்திலிருந்து ஊர் மக்களுக்கு குளம் வெட்டவும் அன்னதானம் செய்யவும் தொடங்கி தன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொண்டார். திருமந்திரத்தின் மைய கருத்து என்ன? செல்வம் என்பது ஒருவருக்கு கொடுக்கப்படும் வாய்ப்பு. அதை பிறருக்கு பகிர்ந்து அளிக்காத போது அது கனிந்தும் உண்ண முடியாத நச்சுக்கனியாகி விடுகிறது. எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன்ன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டீட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டிப்பதகர் பயன் அறியாரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.